Hi guys, welcome. So இது வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டில் செய்கிற பூஜை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மாட்டுக்கு தான் சாமி கும்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பொங்கல் வச்சுட்டு மற்ற வேலையெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, பார்க்கலாம்.
பாருங்க கதிரிங்க பாரு.
இங்க பாரு, இங்க பாரு கதிர்.
அப்படியே நடுவில் ஃபோட்டோ ஷூட் நடக்கும்.
அவ இப்ப எடுக்கல, அவ இப்படி இருக்கா அழகா. வா அக்கா கிட்ட போச்சு.
இந்த போட்டோ தானே கரெக்டாக மேட்ச் ஆகிக்குது. சட்டியை பார்க்கணும் கரெக்டாக, அதை பார்க்கணும்.
போட்டு கோலத்தை டேமேஜ் பண்ணி நடுவுலயே போட்டு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் எல்லா சைடும் வந்து
விழு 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 விழு.
டும் அடும்.
ஏ எங்க வீட்டு பொங்கல் பொங்கிருச்சு.
தானே போடணும். அம்மா அப்படியே போட்டு இந்த பக்கம் சூரியன்.
சூரியன் எங்க இருக்குது? சூரியங்கிற இடத்துல கும்பிடு.
ஆ போடுங்க,
ஆ போட்டுட்டேன்.
கும்பிடு.
டேய் டேய் கதிர் அடியில் பண்ணக்கூடாது. வேணாம் அமைதியாரு.
மண்ணு கூட போகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போடு, எல்லாம் போடு போடு.
நீ மூணு வாட்டி போட்டா எப்படிடா? நாங்க போட முடியாதுடா.
ஆ இதோ இது ஒரு டைம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போடுறா.
கொஞ்சம் தான் போடாது, கையில இருக்கு. போட
ஆ கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு பேர் போடுங்க.
மண்ணு உழுவா, மண்ணு உழுத்தாங்க, மண்ணு உழுத்தாங்க.
போடுங்க.
நீ போடுற சரி போடுவா.
தொலைவா தொலைவா கும்பிடுது.
ம் ஆ
அவன் திரு அவனை கும்பிட்றான். அஞ்சு போட்டு வாய் போடுத்தாங்க, வாய் போடு
ஆ குட் பை.
கீழே போடக்கூடாது, ஒழுங்கா போடு.
போடு.
கிட்ட காட்.
டக்குனு தூரம் இருந்து போடணும்.
ஆ
ம்
வந்துச்சு.
அடிக்குது.
ஆ இன்னொரு வாட்டி போட்டு ஓடு.
இன்னும் ஒரு வாட்டி போட்டு. ஆ லாஸ்ட். ஆ சாமி கும்பிடு.
எடு எடு எடுத்து போடு.
ஆ சாமி கும்பிடு.
ஆ ஆ ஆ போதும் போ.
ஆ அது ஆ சாமி கும்பிடு.
சாமி கும்பிடுது இல்லையா? போதும் போதும் போதும்
நீ போடு, நீ போடு, நீ
போதும் போதும்
போதும்.
போடு,
போதும் போதும்.
ஆமா
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
நீ போட்டு வா. மூணு டைம் கொஞ்சம்
காட்டுறேன் மேல பூடுக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் மூணு டைம் போட்டு கும்பிடு.
எங்க பாரு அங்க.
குஞ்சுன்னு போட.
வண்டி வரும் வந்து
எதுக்கு இது? அப்படி சொல்லு.
தோரணம். ஆ
அதை கட்டி அதில் எப்படி கட்டுறேன்? அதை கட்டிட்டு அவ்வளோ சுற்றி கட்டிட்டு திருப்பி இதுக்கு அப்படி.
கீழே கட்டணுமா?
தோரணம் ரெடி.
கீழே வை, எங்க தூக்கி
புளியார் பானையில் புளியார்.
ஆர்டிஸ்ட் நந்தகுமார். புளியா ரெடி. சாமி கும்பிடலாம்,
பால் ஊத்துமா?
சாமி கும்பிடலாம். பாலை ஊற்றவும்.
ம் இது ஆ
கையில இருக்குது, சாப்பிடு. எடு சாப்பிடு.
அவனும் காலையில இருந்து சாப்பிடாம தானே இருக்கிறான்.
சாமி கும்பிட எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
அது ஒழுங்கா லிஸ்ட் ஒழுங்கா வச்சுனா அப்படியே அவசரத்துக்கு வந்துடாது.
ஏய் அப்படியே வை,
ஃப்ரிட்ஜுக்கு வச்சு
சாமிக்கு படிக்கிறதுக்கு சக்கரை பொங்கல், வெள்ளை பொங்கல்,
ஏய் வச்சுருக்கிற வை வை போது வை வை
அப்படியே போய் உள்ள தளவு சேர்த்துனா அப்படியே போட்டு வாயேன்.
தோரணம்.
பொட்டு வச்சு
மந்திரம் சொல்லுங்க பூஜாரி. பொங்கல் காஸ்டியூம்.
மம்மி இதுல என்ன இருக்குது மேல போடு, அடுத்த நாள் எடுத்து
அடுத்த வருஷம் பொட்டை குட்டியா போடணும். இல்லை அவ்வளோதான்.
ஏய் இது மேலே போடு, வீட்டு அப்படியே போடும்.
பொட்டு குட்டியா போடு.
அதிகமாக அடிக்குது.
அப்புறமா தண்ணி தண்ணி போட்டு சொம்பு முன்னாடி எடுத்து வச்சுக்க.
காற்று இந்த பக்கம் காற்று நிறைய சொம்பனை இருக்குது.
அடையாளமே தெரியல இருக்கிறது. நீ வாக்கா.
என் காலை மெரிச்சு பாரு, அப்படி நில்லு. வெயிலில் மறிக்குது.
அது உடைய மாட்டோம், உடைய அதெல்லாம் உடையும்.
நல்லா அமுத்து, இல்லை பிச்சாது போடும்.
ஏய்
கற்பூரத்தில்
கொசு வச்சு சுற்றினா இருக்குது. எவ்வளோ கொசு எல்லாம் வட்டை எனக்கு கட்டி போட்டு
கற்பூரம் நான் மேலே மேலே தலையில
தண்ணி எல்லாம் கீழே விட்டேன், லூசு போயிட்டு.
ஏழை இது ஏழை தான் எனக்கு கல்
கும்பிடு கும்பிடு.
You come and join us.
ம்
கப்பு கிணறு அப்படி காலம் கிடக்குறேன்.
யார் எங்கன்னா கும்பிடுங்க, நான் சாப்பிட்றேன்னு சாப்பிட்டுங்கிறேன். ஆ எப்படி சாப்பிட்றது?
பிள்ளை காசாது எது போட்டாங்க.
ம் கும்பிடுப்பா, கும்பிடு.
பொட்டை குட்டி போட்டுரு அப்படின்னு வேண்டிக்கோ.
நான் ஊத்தி நான் போடுறேன்.
ஆ போடுங்க, யாருன்னா போடுங்க.
போடு போடு.
போலியோ போலி கத்துங்க
பண்ணுமா?
பண்ணு.
புளியோ புளி.
நான் ரொம்ப பிஸி சாப்பிட்றது.
மாட்டி கிட்ட வந்து விட்டு
சட்டி எடுத்து
இவனை போடு, அவன் வேஸ்ட் எல்லாம் போய் தான் போச்சு.
குடுட எப்படியும் அடுத்த நாள் அதிலே தான் கலந்து குடிக்கிட்டு கலந்து இந்நேரத்தை
பொட்டை குட்டி போடல, நான் வித்துருவேன்.
ஆ, இது வேணும்.
இது நம்ம ஃபேமிலி மால், இங்கே போகிறது இல்லை.
எங்கேயும் போக கூடாது. பரம்பரை மாடு.
ஊட்டிடு மொத்தமா, அதுக்கு தானே ஊட்டு போறேன்.
இன்னும்
ஏய் ஏய், ஏய், அப்படியே எடுத்துனா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துனா, ஒன்னும் அவசரம் இல்லை, எடுத்துனா. இலைய எடுத்துனா வராத, இலைய கிழிச்சிடாத பையங்க.
வலிச்சுட்டுடா. சாணி வலி. ம் ம் வருஷத்துக்கு கொட்டிட்டு தராங்க. சுகர் கம்மி இல்லை, நம்ம சாப்பிடுவோம்.
இதெல்லாம் மெல்லாத தெரியாத கையது சாப்பாடு எதுன்னு.
ரெண்டு டைம் அதுக்கு அந்த மாதிரி போட்டு வைப்போம். ஒன்று குட்டி போடும்போது இரண்டு பொங்கல் அப்போ.
யாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலையா?
வா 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 வா.
சீக்கிரம் வா, போ, போ.
வா வா வா. சாப்பிடக்கூடாது, நெருப்பு அது வந்து.
அது மெரிக்கணுமா? அது பொங்கல் டைம். சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா இருக்குதா? தின்.
அவ்வளோதான் காய்ஸ். ஸோ எங்கள் ஊரில் மாட்டு பொங்கல் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவோம். உங்கள் ஊரில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe our channel. See you next video. Tata, bye.